தருமபுரி தொகுதியில் பாமக வெற்றி பெறாது என்று அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். தருமபுரியில் இந்தியா கூட்டணியின் தேர்தல் அலுவலகத்தை திறந்து வைத்த பின்னர் அவர் அளித்த பேட்டியை mahayudham மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
கடந்த சட்டமன்ற கூட்ட கூட்டணியில் சட்டமன்ற தேர்தலில் அந்த கூட்டணி அதிமுக கூட்டணி ஒன்றாக இருந்த கூட்டணி இப்போது மூன்றாக உடைந்திருக்கிறது. ஆக அதே போல் அந்த கூட்டணியை சார்ந்த முன்னாள் அமைச்சர் அவர்கள் அந்த கூட்டணி இங்கே இருக்கின்ற வேட்பாளர் இங்கே பிஜேபி கூட்டணி வேட்பாளரை அவங்களுடைய கட்சியுடைய நாடகத்தை இப்போ தோல் உரித்திருக்கின்றார்கள். நாங்கள் பத்து புள்ளி சதவீதம் பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை தேர்தலுக்காக கொடுத்தோம். என்னது தேர்தலுக்காக கொடுத்தோம். நாங்கள் அது அப்பயே தெரியும் எங்களுக்கு, இது நீதிமன்றத்துக்கு சென்றால் இது வெற்றி பெறாது. ஆக பாட்டாளி மக்கள் கட்சியை வன்னிய மக்களை ஒரு ஏமாற்றுகின்ற ஒரு கூட்டணி இருந்து அவர்கள் பிரிந்திருக்கின்றார்கள். இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை வைத்து இந்த அதிமுக வந்து கூட்டணி வெற்றி பெற்றார்கள். அதே போல பாமக வெற்றி பெற்றார்கள். ஆக ரெண்டு பேரும் ஒரு நாடகத்தை நடத்தியது மக்களுக்கு தோல் உறுத்தியாக அங்கே சி வி சண்முகம் அவர்கள் அவர் கடந்த கூட்டணியை பேசும்போது அவர் தான் பேசினார்கள். ஆக அவங்க நாடகம் நடத்தினோம் என்பதை அவர் வாயாலே கூறியிருக்கின்றார். ஆக உண்மையான ஆட்சி, ஜனநாயகம், உண்மையான கட்சி ஆட்சி நடத்துகின்றவர், நாங்கள் மக்களை ஏமாற்றக்கூடிய ஏமாற்ற எண்ணம் இல்லாதவர் நம்முடைய முதல்வர்கள். அவங்க அவர்களே இப்போ நாடகம் புலி வெளியே வந்து போச்சு. ஆக அது வந்து இப்போ தேர்தலுக்காக அத்தகைய மக்களை நம்ப மாட்டார்கள். இந்த தருமபுரி மாவட்டத்தில் அவர்களை ஏமாற்றி பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் என்ற ஒரு நாடகத்தை நடத்தி அதை நடத்தியவர்கள் இப்போது வெளிச்சம் வெளியே வந்து போச்சு. இன்னும் சொல்ல பூனைக்குட்டி வெளியே வந்து போச்சு. ஆக வன்னிய மக்கள், இந்த பகுதி மக்கள், தருமபுரி மாவட்டத்து மக்கள் ம ஏமாற மாட்டார்கள். யார் வந்து நின்றாலும், அந்த குடும்பமே வந்து நின்றாலும் அவர்கள் இங்கே வாக்களிக்க மாட்டார்கள் என்பது இந்த தேர்தலில் பாடம் காட்டும்.